கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு ஆசாவின் ஜெபம். ஆசா ராஜா எருசலேமில் கடவுளுக்கு பிரியமான இடம்தான். கடவுளுக்கு விருப்பமில்லாத எந்த காரியத்தையும் செய்ய மாட்டான். அவன் உத்தமமாக உண்மையாக ராஜபாரம் பண்ணான். அவன் நாட்களில் கடவுள் அவனை ஆசீர்வதிச்சிருந்தார். அதனால் அவன் நல்ல அமைதியாக இருந்தான். அப்படி இருக்கிற நேரத்தில் எத்தியோப்பியனுடைய ராஜா அவன் மேலே 10 லட்சம் போர் வீரர்களோடு படையெடுத்து வந்தான். இப்போ 10 லட்சம் போட பேர் வந்தாருங்கன்ன உடனே இவன் எல்லாருமே அந்த நாட்களில் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ராஜா வரான்னா அவன் எத்தனை லட்சம் வராங்களோ நம்மளுடைய ஆட்களையும் எண்ணுவாங்க. இவங்ககிட்ட எண்ணி பார்த்தா 5,08,000 80,000 பேர் தான் இருந்தாங்க. அதனால் தைரியமாக என்ன செய்தான்னா, ராஜாவை பார்த்தீங்கன்னா 2 நாளாம் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, அப்போ படை வருது, அவன் பயப்படலை, கடவுளை அப்போ நோக்கி கூப்பிடுதான். எப்படி கூப்பிடுதான் பாருங்கள். கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ளாத ஒட்டாதையும்னு சொல்லி அருமையாக ஜெபம் பண்ணுவான், விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுவான். அவங்க அத்தனை படை வீரர்கள் இருந்தாலும் இவன் பயப்படலை, கடவுளை நம்பினான். அதனால் கடவுள் என்ன செய்தாருன்னா, அந்த எத்தியோப்பிய ஆசா என்பாக முறியடித்து முடியும் எத்தியோப்பியாவுக்கு ஓடி போனார்கள். அவங்க அவ்வளோ பேர் ஓடிட்டாங்க. காரணம், அவங்கள்ட்ட 10 லட்சம் வீரர்கள் இருந்தும் கடவுள் ஆசாவோடு இருந்ததுனால, ஆசா கடவுளை தேடினதுனால அவன் வெற்றி பெற்றான். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு சில சமயங்களில் சில துன்பங்கள் வரலாம். நாம் அதுக்காண்டி பயந்துடக்கூடாது. விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணால் நம்ம வெற்றி பெறுவோம். இந்த ஆசாவை போல் நாமும் கடவுளை சாரணும், கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பார் நம்பிக்கணும். அந்த விசுவாசத்தோடு நீங்கள் என்ன செய்யுங்க, மேற்கொள்ளுங்க, ஜெபம் பண்ணுங்க, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, அன்று எத்தியோப்பிய ராஜா 10 லட்சம் போர் வீரர்களோடு வந்தபோது ஆசா தன்னிடத்தில் உள்ள 5,80,000 வீரர்களை கொண்டு எதிர்த்தான். அது எதிர்க்கிறதுக்கு முன்னால் உம்மை தேடினான். ஆண்டவரே, பலமுள்ளவனுக்காயிலும் பலமற்றவனுக்காக நீர் உதவி செய்ய என்று விசுவாசத்தோடு கேட்டான். அவனுடைய ஜெபத்தை கேட்டு அந்த எத்தியோப்பிய ராஜாவை முறியடித்து, அதுபோல் எங்களுக்கு விரோதமாக வரக்கூடிய எல்லா காரியங்களையும் நீர் எங்களுக்கு நீரை முறியடித்து எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் கிருபைகளையும் தந்தருள வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.